பல நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒரு முனிவர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய மந்திரம் இருக்க புக்கு வாங்குறாருங்க ஒருத்தர். ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தை நமக்கு காமிக்கிறாங்க. இங்கே கொஞ்சம் யூடியூபர்ஸ் வந்து பேய் இருக்க மாதிரி ஒரு ரீல் செட்டப் ரெடி பண்ணி லைவ்ல போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த லைவ்ல வந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு. வியூவர்ஸ் கழுவி கழுவி ஊற்றிட்டாங்கங்க. ஸோ எப்படி அதை நல்ல பேர் வியூவர்ஸ் கிட்ட வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த மந்திர புக் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு இவங்க போறாங்கங்க. அதை போயும் சொல்லி போடுறாங்க. சரி, மறுநாள் யூடியூப்ல நல்ல வியூவர்ஸ் ஓடி இருக்கும், வியூ ஓடி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அப்பயும் தீட்டி தாங்க கழுவி ஊற்றிருக்கிறாங்க. ஓகே, அந்த புக்கில் இருக்க எதையாவது ஒன்று நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்றாங்க. பட் அது வேலைக்காகல. அடுத்த மந்திரத்தை ட்ரை பண்ணலான்னு பண்றாங்கங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பணத்து மேல உட்காந்துட்டு, அதாவது சுடுகாட்டுல ஒரு பணத்து மேல உட்காந்துட்டு நூத்தி எட்டு தடவை மந்திரத்தை இது பண்ணுமா. இதை ப்ராக்டிஸ் பண்ணேன்னு வீட்டு திண்ணையில உட்காந்து ஒருத்தன் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு நைட்டும் போய் சுடுகாட்லயும் ப்ராக்டிஸ் பண்றாங்க. ப்ராக்டிஸ் இல்ல, சொல்லியே பார்த்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா பேயும் வந்துருச்சு. பேய் சரியான சாப்பாடு பேயா இருக்கும் போல. இவங்க என்ன சாப்பாடு வாங்கி வச்சாலும் வந்து வந்து நைட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடுதுங்க. என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இவங்க சிசிடிவி கேமரா வச்சு யாரு பண்றா என்னெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த லெமன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெமனை தூக்கி போட்டு டேய் நிம்மதியா சாப்பிடலாண்டான்னு போய் உட்காந்தா லெமன் வந்து பணத்து மேல விழுந்துருச்சு. பணம் எந்திரிச்சு வந்து சாப்பாடு குடுறா அப்படின்னு சொல்லி கேக்குது. எல்லாரும் செம சாக்கு. அப்பன்னு பார்த்து வீட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டு வராங்க. அந்த ஃப்ரெண்டு அந்த லெமனை சும்மா இல்லாம கட் பண்ணி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டா. நம்ம பேய் அவரோட உடம்புலயே இறங்கிடுச்சு. இவனுங்க சாப்பாடு போட்டு மாலை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பேய்கிட்ட நீ யாருடா, உனக்கு என்ன தாண்டா வேணும்னு சொன்னதோ அந்த பேய் அதோட எல்லாத்தையும் சொல்லுவதுங்க, கதையை சொல்லுது. ஸோ இதுக்கப்புறம் இவனுங்க எப்படி சம்பாதிக்கிறான் பாருங்க. அந்த பேயை வந்து ஃபுட்டு ஃபெஸ்டிவலுக்காக கூட்டு போய் பயங்கரமா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இவன் இந்த பேயும் பார்த்தீங்கன்னா என்ன சாப்பாடு போட்டு சந்தோஷப்படுத்திட்டீங்க, ஓகே டாட்டா பை பை அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுச்சு.